ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் தகல்லம யௌமல் ஜும்அத்தி வல் இமாமு யக்துப் கமஸலில் ஹிமார். குத்துபா நடந்து கொண்டிருக்கிறது, இமாம் பயான் செஞ்சு கொண்டிருக்கிறாரே, வாலிபர்கள் அங்கிங்க வீணான பராக்குகள்ல கலைத்துக் கொண்டும் விளையாடி கொண்டும் சிரித்துக் கொண்டும் இருக்கிறது. இவருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவன் கழுதையை போல, இவன் ஒரு கழுதை. வமன் கால லஹு அன்சித் ஃபலா ஜும்அத லஹு. அப்படி யார் கதைத்துக் கொண்டிருக்கின்ற கேலி கூத்துகள் ஈடுபட்டுக் கொண்டிருப்பவனை பார்த்து பக்கத்தில் உள்ளவர் ஏய் சும்மா இரு என்று சொன்னா இவருக்கும் சும்மா. ஹதீஸுக்கு விளக்கம் எழுதுறவங்க எழுதுறாங்க, கதைப்பவனை பார்த்து வாய பொத்துன்னு சொல்றது இதே தீமையை தடுக்கிறது, நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறது. ஒரு ஜும்மா நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில், இமாமுடைய பயான் போய் கொண்டிருக்கிற நேரத்தில் கதைப்பவனை பார்த்து தீமையை கொண்டு தீமையை விட்டும் அவனை தடுப்பதின் மூலமே இவனுக்கு ஜும்மா பாழாகிவிட்டால் அந்த பேசுறவன் நிலை என்ன? நிறைய வாலிபர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இன்னும் ஒரு சோதனை தான். நல்ல நேரம் ஞாபகம் வந்துச்சு, வெளியே நின்று கொண்டும் அங்கே இங்கே மரத்தை அடிச்சு பயான் நடக்குது. கணக்கே ஒவ்வொரு கிழமையும் கழுதையில பட்டத்தோடே போறார். ஜும்மா நாள் வந்தா ஹதீஸ் அந்த காலத்திலிருந்து சொல்லுவாங்க, முதலாவது நேரத்துல வாரவர் ஒட்டகத்தை குர்பான் கொடுத்தாரு, இரண்டாவது வாரவர் ஒரு மாட்டை குர்பான் கொடுத்தவர் மாதிரி, அன்னமா மூணாவது வாரவர் ஒரு ஆட்டை குர்பான் கொடுத்த மாதிரி, நாலாவது நேரத்துல வாரவர் ஒரு கோழியை கொடுத்த சதக்கா செய்த சவாபு, அஞ்சாவது வாரவர் ஒரு முட்டையை சதக்கா செஞ்ச சவாபு. ஜும்மா நாள பட்டோலைய விரிக்கிற நேரம் சில பேருக்கு ஒட்டகமே எழுதப்பட்டு அவரு தெரிஞ்ச காலத்திலிருந்து நேர காலத்தோட வந்துருவார். அவ்வள் வக்துல ஜும்மாக்கு வாரது, ககு போகிறது, தஸ்பீ தொழுகிறது, துவா செய்யறது, சலவா தோதுறது, இஸ்திக்ஃபார் செய்யறது, அது அவருடைய பழக்கம். ஜும்மா நாள் எந்த பயணமும் வச்சுக்கொள்ள மாட்டாங்க. இன்னும் சில வயசாளிகள் இருக்கிறாங்க, அவங்களால ஊரு செழிப்பாக்குது, வந்துருவாங்க. இவரு புரட்ட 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 இவ்வளவு குர்பான். ஒட்டகத்தை ஒரு கிழமைக்கு ஒரு நாளை குர்பான் கொடுக்கிறது எவ்வளவு தெரியுமா? 6000 ரியால், கிட்டத்தட்ட 1,80,000 வரும். இது கிழமை கிழமை கொடுக்க எந்த வேலையாயிரு. ஆனா அந்த நன்மை எழுதப்பட்டிருக்கு. சுபஹானல்லாஹ். சில பேருக்கு நீ கடைசி முட்டை முட்டை முட்டை, அதுவும் பெரிய ஒரு விஷயம் தான். அஞ்சாவது இடம் முட்டை. சில பேருக்கு கழுத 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 எழுதப்பட்டிருக்கு. இப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சில பேர் ஜும்மாக்கு வந்து அல்லாஹ் பாதுகாக்கணும், பள்ளி வாசலுக்குள்ள வாரது நஞ்சுமா. அஞ்சு நேரத்துக்கு வாரல, ஜும்மாக்கு மட்டும்தான் வாரது. வந்தாலும் இந்த மாதிரியான இதுல போட்டு பட்டோலையில கழுத என்ற பேரோட போற. ஆனால் கண்ணியமான சகோதரர்களே, வாலிபர்கள் இந்த விஷயத்துல கவனம் எடுக்கணும். எங்கட ஊரை நாங்க தான் முன்னுதாரணமாய் எதிர்கால பரம்பரைக்கு ஒரு உதாரண புருஷர்களாக நாங்க இருக்கோம். அப்படி யாராவது வெளியே கலைச்சு கொண்டிருந்தாலும் செய்ய வழியில்லை. ஊரில் நம்பிக்கையான திடகாத்திரமான வாலிபர்கள் அவர்களை கண்ட்ரோல் படுத்தே, உள்ளுக்கு போங்க, எல்லாம் உள்ளுக்கு போங்க. அந்த பயம், அந்த அச்சம், அந்த கண்ட்ரோல், அந்த கட்டுப்பாடு, அதை கொண்டு வரக்கூடிய சக்தி வாலிபர்களுக்கு தாய்.
இவங்களே வழிதவறி போனாங்கன்னு சொன்னா எங்களை எதிர்கால பரம்பரை எந்த நிலைமையில போய் நிற்கும்னு சொல்லல. அதனால கண்ணியமான சகோதரர்களே, அன்பார்ந்த வாலிபர்களே, பெரியவர்களே, எனவே எங்களை கொஞ்ச கால வாழ்க்கை எஞ்சி இருக்கிறது. அந்த வாழ்க்கையில் இந்த பெரும் பாவங்கள் எல்லாம் விட்டு போட்டு ரமலான் எங்களை நோக்கி வேகமா வந்து கொண்டிருக்கிறது. தௌபாவுக்கு இன்னும் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கணும். திடீர் யாரும் வந்து உட்கார்ந்து தௌபா செய்யறதில்லை, அல்லாவுக்கும் இது தெரியும். ஆனால் இடக்கிற ஜும்மா நாள், இடக்கிற ரமதான், அரஃபா, ஆஷூரா, இது போன்ற முக்கியமான தினங்களை வச்சு தௌபாவை பத்தி உள்ள ஆசை ஆர்வங்களை எல்லாம் அந்த காலத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஊட்டி தௌபாவுக்கான வாசல்களை திறந்து எங்களை அழைச்சி கொண்டிருக்கிறான். எனவே அந்த சந்தர்ப்பங்களை நாங்க பயன்படுத்தி செய்த பாவங்கள் எல்லாத்துக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்துல மன்னிப்பு கேட்டு ஒரு அழகான, ஒரு புதுமையான, ஒரு அற்புதமான, ஒரு புண்ணியமான வாழ்க்கையை ஆரம்பிக்க நம் எல்லோருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழி செய்வானாக, தௌஃபீக் செய்வானாக. நான் எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயா. நிறைய பாவங்கள் செய்துவிட்டோம் ரஹ்மானே. செய்வதற்கு எந்த பாவத்தையும் விட்டு வைக்காத அளவுக்கு பாவம் செய்பவர்களும் எங்களில் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். துணை பாவங்களையும் நீ ஒரு நொடிப்பொழுதிலே மன்னிக்கக்கூடிய தயாளனாக இருக்கிறாய் ரப்பே. அனைத்து பாவங்களையும் மன்னிப்பதோடு அந்த பாவங்களை விரும்பக்கூடிய உள்ளமாக எங்கள் உள்ளங்களை ஆக்கிறாரே யா அல்லாஹ். பாவங்கள் ஒரு வெறுப்பை தருகின்ற உள்ளமாக எங்கள் உள்ளங்களை ஆக்கி அருள்வாயா. கெட்ட நண்பர்களுடைய சகவாசத்தை விட்டு எங்களுடைய வாலிபர்களை பாதுகாத்தருள்வாயா. கெட்ட நண்பர்களுடைய சகவாசத்தை விட்டு எங்கள் குழந்தை செல்வங்களை பாதுகாத்தருள்வாயா. யா அல்லாஹ், நம் அனைவர்களையும் நீ பொருந்திக் கொள்வாயா. எங்களுடைய தேக ஆரோக்கியத்திலே நீ பரக்கச் செய்வாயா. உடைய பயங்கரமான வியாதிகளை விட்டு நம் அனைவர்களையும் பாதுகாத்தருள்வாயா. ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களை விட்டு எங்கள் உள்ளங்களை, நப்சுகளை, ஆத்மாக்களை பாதுகாத்தருள்வாயா. யா அல்லாஹ், பாவத்தோடு மௌத்து வந்து விடாமல் நம் அனைவர்களையும் பாதுகாத்திரு ரப்பே. தௌபாவுக்கான எத்தனையோ சந்தர்ப்பங்களை வீணாக்கி விட்டோம் யா அல்லாஹ். இதற்கு பின்னாலும் அந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள் கை நழுவி போவது விட்டும் எங்களை பாதுகாத்திரு ரப்பே. அந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி உன்னுடைய பாவ மன்னிப்பை பெற்ற நல்லடியார்களுடைய கூட்டத்திலே நம் அனைவர்களையும் சேர்த்து உனக்கு விருப்பமான ஒரு வாழ்க்கையை ஆரம்பித்ததற்கு பின்னால் உனக்கு பொருத்தமான விருப்பமான ஒரு அமலோடு ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் பொழுது எங்கள் கடைசி மூச்சு வாங்கி கண்ணியமான மௌத்தை எங்களுக்கு நசீபாக்கிறியா அல்லாஹ். சக்கராத்தை லேசிப்படுத்திரு ரஹ்மானே. கலிமாவோடு சிரித்த முகத்தோடு எந்த அச்சமும் பயமும் கவலையும் இல்லாமல் உன்னுடைய பூமிக்கு கீழால் உள்ள நிர்வாகத்திற்கு ஆஜராகும் அந்த பாக்கியமான மௌத்தை எங்களுடைய முழு பரம்பரைக்குமே நசீபாக்குவாயா. இந்த ஊரை கபூல் செய்து கொள்வாயா. நிறைய உலமாக்கள் இங்கே இருக்கிறார்கள் யா அல்லாஹ். நிறைய ஹாஃபிதுமார்கள் இங்கே இருக்கிறார்கள் யா அல்லாஹ். பல நாடுகளிலும் பல தேசங்களிலும் பல ஊர்களிலும் இங்கிருந்து சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீண்ட காலமாக மார்க்கத்துடைய அடிப்படையிலே வளர்ந்த ஒரு ஊர் என்று பெயர் பெற்றிருக்கிறது யா அல்லாஹ். இயக்கங்கள் மத்தியிலே பிளவுகள் பிரிவினைகளை ஏற்படுத்தி விடாமல் அனைவர்களையும் ஒற்றுமைப்படுத்துவாயா. இந்த ஊரில் உள்ள எல்லா நோயாளிகளுடைய நோய்களையும் குணமாக்கி வைப்பாயா. எல்லோருடைய உள்ளங்களுக்கு மத்தியில் ஒற்றுமையை நசீபாக்குவாயா. வியாபாரிகளுடைய வியாபாரத்தில் நீ பரக்கச் செய்வாயா. இந்த மஸ்ஜிதிலே நீ பரக்கச் செய்வாயா. இதை நிர்வாகம் செய்யக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில பரக்கச் செய்வாயா. இதற்காக வேண்டி யார் யாரெல்லாம் ஆரம்ப காலம் தொட்டு பாடுபட்டிருக்கிறார்களோ, உடலால் பொருளால் தியாகம் செய்திருக்கிறார்களோ, இந்த மஸ்ஜிதுகளும் மதரசாக்களும் வளர்வதற்காக வேண்டி.